Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் மாசி சம்பல் தான் செய்து காட்ட போகிறேன். இது எங்களோட நாட்டில் ஃபேமஸான ஒரு ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி சம்பல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். வெங்காயம் எடுத்திருக்கிறேன். ஒரு கிலோ வெங்காயம் நல்ல நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணி எடுங்க, அப்போ பொரியக்குள்ளே ஈஸியாக பொரியும். அடுத்தது மாசி எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்லா கட்டி மாசு எடுத்து கழுவி காய வச்சுட்டு தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதை மிக்சியில் போட்டு பல்சில் அடித்து எடுத்துருக்கிறேன். வெட்டுத்தூள் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. கருவேப்பிலை, தேசிக்காய், உப்பு, சுகர், இவ்வளோதான் தேவையான பொருட்கள். கருவேப்பிலையும் கா கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க, ஈரம் இல்லாமல். அப்போ பொரியக்குள்ள உங்களுக்கு வெடித்து பறக்காது. ஈரம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வாங்க செய்முறையை பார்ப்போம். இப்போ ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கொள்ளுங்க. கொஞ்சம் கூட எண்ணெயை ஊற்றிக்கொள்ளுங்க. இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். ஆயில் சூடாயிட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஒனியன் துண்டு எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பொரிஞ்சு மேலே வரும். அந்த நேரம் தேவையான அளவு நல்லா எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு ஒனியனை போட்டுக்கொள்ளுங்க. நான் அரைவாசியை போட்டு பொரிச்சேன். நான் ரெண்டு தடவையில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க, கையில் வைக்காதீங்க, அப்போ கறியிடும். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பொரிய விடுங்க. பொரியக்குள்ள ரெண்டு பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பொரிச்சுக்கொள்ளுங்க. இப்போ பொரிஞ்சு வந்துட்டுது நல்லா. இந்த நேரம் ஒரு பிளேட்டில் ஒரு டிஷ்யூவை போட்டுட்டு இறக்கிக்கொள்ளுங்க. அப்போ அந்த எண்ணெயெல்லாம் இழுத்து எடுத்துரும் டிஷ்யூ. இப்படி ஒரு வடிதட்டால் எடுத்திங்கன்னா எண்ணெய் நல்லா கீழால் வடிஞ்சு வரும். கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பொன்னிறம் என்று சொல்லுவாங்க, அந்த நிறத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. கறிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு சம்பல் கசக்கும். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பொரிச்செடுத்த எண்ணெயிலேயே கருவேப்பிலையே போட்டு பொரிச்சு கொள்ளுங்க. அதையும் கருக விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தீங்கன்னா காணும். நல்லா மொறு மொறுண்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதையும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொதியெல்லாம் அடங்கிட்டுது. அப்போ கருவேப்பிலை பொறி போட்டுதுன்ற அர்த்தம். இப்போ இறக்கி கொள்ளுங்க. இறக்கி அதையும் ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கொள்ளுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிஷ்யூவில் ரெண்டு மூணு டிஷ்யூ போட்டிருக்கிறேன். இப்போ எண்ணெய் எல்லாம் அதுலேயே டிஷ்யூவிலே போயிடும். இந்த ஒனியன்லேயும் இந்த கருவேப்பிலையும் இருக்காது. இப்போ கையை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கையாலேயே நல்லா உடைச்சி விடுங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது. நீங்கள் முழுசு முழுசாக விரு போட விரும்பினாக்கள் போட்டு செய்யுங்க. நான் கொஞ்சம் உடைச்சி விட்டேன். நான் சின்ன சின்னதாக, கூட மாவாக்க தேவையில்லை. கொஞ்சம் அருவல் நுருவலாக உடைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை நல்லா பொரிஞ்ச வடிவாக அது கையால் செய்தீங்கன்னா உடைஞ்சிரும். மிக்சியில் போட்டு சுற்றி எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பல்ஸில் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்தால் சிலாக்கள் அப்படியும் செய்வாங்க. நான் வந்து முழுசாக கிடக்கணுன்றதுக்காக ஒரு கொஞ்சம் உடைச்சி விட்டேன். நான் இந்த பருவத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி. இப்போ டி பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெயெல்லாம் இழுத்து எடுத்துட்டு இப்போ டிஷ்யூ. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு அகலமான சட்டியை வச்சு சூடாயினதும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். அந்த பொரிச்ச ஆயிலில் தான் நான் விட்டேன். நான் விட்டுட்டு கொஞ்சம் சூடாயினதும் மாசியை போட்டிருக்கிறேன். தூளாக்கின மாசியை போட்டுட்டு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் அப்படியே இந்த ஆயிலில் கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுங்க. கூட ஃப்ரை பண்ணிங்கன்னா கல் மாதிரி போயிடும். ஒரு கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். இந்த மாசி தூள்கள் இருக்கிற வடிவாக கொஞ்சம் கறியும் போகும், பார்த்து செய்யுங்க. நீங்கள் கடையில் வாங்கியும் செய்யலாம். தூள் மாசி பொட்டில் வரும். நான் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த மாசியை கழுவி காய வச்சுட்டு பிளெண்டரில் ஒரு பல்ஸில் போட்டு எடுத்தேன் நான். இப்போ வந்து வெட்டுத்தூள் போட்டுக்கிறேன். அதாவது சில்லி ஃப்ளெக்ஸ் ஒரு ஐம்பது கிராம் அப்படி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உரைப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட்டி குறைக்கலாம். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மொத்தமாக மூன்று நிமிஷம் அதை நான் மிக்ஸ் பண்ணி கொண்டிருந்தேன். நான் நல்லா எல்லா இடம் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது உப்பு போட்டிருக்கிறேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உப்பை பார்த்து போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அதையும். அடுத்தது சுகர் போட்டிருக்கிறேன். சுகர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கணுங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டு நான் நான் போட்ட அளவுகள் எல்லாம் அளவாக இருந்தது. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பொரித்து வச்சுக்கிற வெங்காயம் கருவேப்பிலை மிக்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த சம்பல் வந்து எங்களோட நாட்டில் வந்து கல்யாண வீடு, சாமத்திய வீடு, பர்த்டே வீட்டுக்கெல்லாம் அநேகமாக அந்த ஆர்டர் கொடுத்தா செய்து கொண்டு வருவாங்க. வீட்லேயும் இப்போ செய்ய பழகிட்டாங்க எல்லாரும். நீங்களும் வந்து வீட்டில் செய்து பார்க்கலாம். இப்போ ஒரு தேசிக்காய் ஒரு பாதி தான் விட்டுருக்குறேன், கணக்கையில் கூட விட்டிங்கன்னா புளிக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி எடுக்கவும் தேவையில்லை, கடையில் வாங்கவும் தேவையில்லை. ஒரு ஆறு மாதத்துக்கு நீண்ட நாட்களுக்கு வச்சுக்கொள்ளலாம். செய்து ஒரு போட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா தேவையான அளவு என்னென்ன வெரைட்டி ரைஸ் செய்கிறீங்களோ எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.